வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் GK farm channel. நம்மில் நிறைய பேர் நாட்டுக்கோழி வளர்க்குறதுல இருக்கோம். ஆனால் அந்த கோழி பண்ணையோடு சேர்த்து ஒரு 4 அல்லது 5 ஆடுகளை கூட வளர்த்தா எப்படி இருக்கும், அதில் இருந்து நமக்கு என்ன லாபம் கிடைக்கும், செலவுகளை எப்படி குறைக்கலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். இது எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நண்பர்களே. நம்மளோட இந்த GK ஃபார்மில் கோழிகள் ஆல்ரெடி வளர்த்துட்ருக்கோம். அதோடு சேர்த்து கொஞ்ச நாட்களாக சில ஆடுகளையும் வளர்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்ததுங்க. அந்த ஆடுகளையும் இப்போ நம்ம வாங்கிட்டோம். கோழிகளும் ஆடுகளும் மேய்ச்சல் முறையில் தான் வளரப்போகுது. பசுமையாக இருந்தால் ரெண்டும் சந்தோஷமாக மேயும். பொதுவாக நம்ம தேர்ந்தெடுத்திருக்க இந்த சிறுவிடை கோழிகளும் சரி, நம்ம வளர்க்குற இந்த ஆடுகளுக்கும் சரி, தனித்தனியாக பராமரிப்பு பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ரெண்டையும் ஒரே நேரத்திலே நம்மளால் பராமரிச்சிக்க முடியும். ஒவ்வொன்றுக்கும் நம்ம தனித்தனியாக நேரம் ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டையும் ஒன்றாவே ஈஸியாக வளர்த்துற முடியும் நண்பர்களே. கோழிகளையும் ஆடுகளையும் தனித்தனியாக பராமரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ பராமரிப்பு செலவு நமக்கு கம்மியாக தான் இருக்கும். பராமரிக்கக்கூடிய டைமும் நமக்கு கம்மியாக தான் இருக்கும். இந்த முழு இடமும் முழுசாகவே யூஸ் ஆகும். ஆடுகளும் கோழிகளும் சேர்ந்து மேயறதுனால இந்த முழு இடத்தையும் அது வந்து ஆக்கிரமித்து யூஸ் பண்ணும். கோழி தரையில் இருக்கிற தீவனத்தை தேடி சாப்பிடும். ஆடுகள் மேலே இருக்கிற புல்லையும் இலையும் போய் மேயும். இது மூலியமாக நமக்கு இயற்கையான உரம் வந்து நிலம் ஃபுல்லாக கிடைக்கும். இந்த நிலத்தை உழுது நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும். கூடுதலான வருமானம், முட்டையும் கிடைக்கும். முட்டைகளோடு சேர்த்து கோழி குஞ்சுகளையும் நம்மளால் விற்க முடியும். இந்த ஆடுகள் குட்டி போடுறதுனால இந்த குட்டிகளையும் சந்தையில் எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளால் வியாபாரம் பண்ண முடியும். கெடாக்களை நம்ம நிறைய பிடிச்சி விட்டோம்னா தீபாவளி பொங்கல்னு சொல்லிட்டு நம்ம கறிக்கும் கொடுத்துட்டு சின்ன சின்ன வருமானங்களை நம்மளால் ஈட்ட முடியும். நண்பர்களே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கோழி பண்ணையை நம்ம சமாளிக்கணும்னா வெறும் கோழிகளை மட்டுமே வச்சுட்டு நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நம்மக்கிட்ட கொஞ்சம் ஆடுகள் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இது மூலியமாக ஒரு சின்ன சின்ன வருமானத்தை எடுத்து கோழி பண்ணையில் ஆகிற செலவுகளை நம்மளால் சமாளிச்சிக்க முடியும். ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்களையும் நீங்கள் பண்ணுறது நல்லதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னால் இப்படி பண்ணாதான் இந்த செலவுகளெல்லாம் மேனேஜ் பண்ண முடியும்னு நினச்சி தான் நான் இந்த ஆடுகளையும் கொஞ்சம் வந்து நம்ம பண்ணைக்காக நான் வந்து வாங்கி விட்டுருக்கேன். நிறைய நேரம் நானும் நிறைய யோசனையில் இருந்திருக்கேங்க. கோழி வளர்க்குறேன், அதோட போதும்னு நினச்சேன். ஆனால் என்னோடய மனைவி என்கிட்ட சொன்னாங்க, நீ கோழியோடு சேர்த்து ஆடுகளையும் சேர்த்து வளர்த்தினா இந்த கோழி பண்ணையில் ஆகிற சின்ன சின்ன செலவுகளை உன்னால் சமாளிக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஐடியா கொடுத்தாங்க. அந்த ஐடியாவோட ஒரு சின்ன முயற்சி தான் இந்த ஆடுகள். இந்த ஆடுகளை வாங்கி வளர்க்குறதுனால இது மூலியமாக வரக்கூடிய வருமானத்தை எடுத்து நான் என்னோடய கோழி பண்ணையை சமாளிக்க முடியும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குது. நாட்டுக்கோழி பண்ணை வச்சுருக்கிற நண்பர்களே, ஒரு 4 அல்லது 5 ஆடுகளாவது சேர்த்து வளர்க்க முயற்சி பண்ணுங்கள். பெரிய செலவோ கட்டடமோ எதுவும் தேவையில்லை. ஆனால் அந்த ஆடுகளோட பயன் நமக்கே தெரியாமல் கிடைக்க ஆரம்பிக்கும். சின்ன சின்ன முயற்சிகள் தான் பெரிய மாற்றத்துக்கு வழி செய்யும். இது உங்களுக்கான வருமானத்தையும் மகிழ்ச்சியையும் கட்டாயம் தரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இப்படியான பண்ணை சம்மந்தப்பட்ட வீடியோக்களுக்கு GK ஃபார்மை Subscribe பண்ணுங்கள். மறந்துடாதீங்க நண்பர்களே.